அலைஹி வஸல்லம். நம்ம ரூஹு பிரியும் போது நிறைய பேருக்கு திக்ரு செய்ய வாய்ப்பு இருக்காது. ஏதோ கவலையில் இருப்பார், ஏதோ பயத்தில் இருப்பார், ஏதோ அதிர்ச்சி. அந்த உயிர் பறிக்கிற எடுக்கிற மலக்குகளை பார்ப்பார். ஒரு மலக்கு வர்றது இல்ல, ஒரு பெரிய ஜமாத்தே வருவாங்க மலக்குமார்கள். அவங்களை எல்லாம் பார்ப்பார். பார்க்கிற போது ஒரு வகையான அதிர்ச்சி. காலமெல்லாம் திக்ரு செய்தவருக்கு அல்லாஹ் கொடுக்கிற பாக்கியம், அந்த மலக்கை பார்த்தாலும் அதிர்ச்சி வராது. அந்த நேரத்திலும் இவர் நாவு திக்ரு செய்யும். திக்ரால் நாவு ஈரமா இருக்கும். அதுல இன்னொரு செய்தி எழுதுறாங்க, சக்கராத்துல தாகம் கடுமையா இருக்குமா. சக்கராத்துல தாகம் கடுமையா இருக்கும். அப்படியே நாக்க நாக்க தூக்கி காட்டுவார். நம்ம தண்ணியை கொடுத்தாலும் அது உள்ள இறங்காது. ஒரு சின்ன கப்புல பால் வச்சிருப்பாங்க, ஊத்துவாங்க, அது தொண்டையில நின்னுக்கணும். ஆனா தாகம் கடுமையா இருக்கும், நாக்கு வறண்டு போய் இருக்கும். நாக்க நீங்க பார்க்கலாம், காய்ந்து போய் இருக்கும். யார் வளமையா திக்ர் செய்வார்களோ அவர்களை குறித்து பெருமானார், உன்னுடைய ரூஹு பிரியும் போது திக்ரால் உன் நாவு ஈரமா இருக்கணும், நனைஞ்சு இருக்கணும்னு சொல்றாங்களே, இதுக்கு ஒரு விளக்கம் எழுதுவாங்க. திக்ர் வளமையா செய்யறவர் சக்கராத்தின் தாகத்திலும் அவர் நாவு வறண்டு போகாது, அவர் நாவு ஈரமா இருக்கும், வறட்சி இருக்காது, அந்த தாகம் அவருக்கு ஏற்படாது. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதனால இங்கே வயசு வித்தியாசம் இல்லாமல் சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரையிலும் வாலிபர்கள், தாய்மார்கள் திக்ர விட்டும் காலியாகி விடாதீர்கள். எந்த